கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஒரு வேத வசனத்தை தியானிப்போமா? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லாவற்றையும் நாம் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக நாம் கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆண்டவரே, இதுவரைக்கும் என்னை பாதுகாத்தீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம். நல்ல பலன் கொடுத்தீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, நாம் ஜெபித்த பிறகும் ஆண்டவரே, இந்த காரியத்தை ஆண்டவரே எனக்கு ஜெபிக்க வைத்தீங்களே, எனக்கு பதில் கொடுத்தீங்களே சொல்லி நாம் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். ஏனென்றால் வேத வார்த்தை சொல்கிறது, சங்கீதம் 34:1 சொல்கிறது, கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி. ஆனால் எல்லா சூழ்நிலையும் நாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஆனால் எல்லாத்திலும் யோபு சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் சொல்லி. அப்படின்னா நம்முடைய நாவுல எப்போது நாம் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்கணும். சிலர் பாருங்க, ஜெபிக்க உட்காரும் போது உடனே ஜெபத்தை ஆரம்பித்துருவாங்க. அப்படி அல்ல, முதலாவது என்ன செய்யணும்? நாம் எல்லாவற்றிலும் கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அப்படி ஸ்தோத்தரிக்கும் போது ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்னு சொல்லி துதிக்க துதிக்க அவருடைய மகிமை, அவர் மகிமைப்படுகிறார். நாம் அவரை மகிமைப்படுத்துகிறோம். எனவே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.